Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. மனமே நண்பர்கள் அனைவருக்கும் ஆன்மீக கேள்வி சேனல் சார்பாக என்னோட அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வரக்கூடிய தைப்பூச தினத்தன்று நாம் நம் வீடு தேடி வர்றாரு அப்படின்னா நிச்சயம் நம்ம அனைவருக்குமே 5 அறிகுறிகள் தென்படும். ஆமாம் நண்பர்களே, அவர்களே இந்த ஆண்டு 2025 பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த தினமான தைப்பூச திருநாள் வர இருக்கு. அப்படி வரக்கூடிய தைப்பூச திருநாளை முன்னிட்டு நம்மளை பல பேருக்கு முருகப்பெருமானை நோக்கி விரதங்கள் இருந்து அலகு குத்தி காவடி எடுத்து வழிபடுவோம். அப்படியும் முடியாத நபர்கள் தைப்பூச தினத்தன்று மட்டும் முருகப்பெருமானை நோக்கி மனமுருகி முருகா அப்படின்னு சொல்லி அழைத்து வழிபட்டோம் அப்படின்னாலே நம் அனைவருக்கும் அந்த முருகப்பெருமானுடைய கடாட்சம் பரிபூரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவது. இப்படி நாம் அந்த தைப்பூச தினத்தில் முருகப்பெருமானை பக்தி செய்யும் வழிபாடுகளை அந்த முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பக்தர்களுடைய வீட்டிற்கும் அந்த முருகப்பெருமான் நேரடியாக செல்வதாக நம் முன்னோர்கள் வகுக்கப்பட்ட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கும். அந்த வகையில் நண்பர்களை தைப்பூச தினத்தன்று நம்முடைய வழிபாட்டை அந்த முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வீட்டிற்கு வர்றாரு அப்படின்னா இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரு 5 அறிகுறிகள் ஏதாச்சும் ஒரு அறிகுறியாவது நிச்சயமாக உங்களுக்கு தென்படும். அதனால் அந்த 5 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே உங்களை முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களை எத்தனை பேர் Murugan ஐ நோக்கி தைப்பூச விரதம் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இந்த ஆண்டில் வரக்கூடிய தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கே உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில் வருது. அதனால் இந்த தைப்பூச திருநாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வேண்டிய வேண்டுதல் வேண்டியபடியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதனால் நண்பர்களே, உங்களால் யாருமே இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த தைப்பூச திருநாளை தவற விடாமல் முருகப்பெருமானை வழிபாடு செய்து உங்களால் நற்பலன்களை பெற்றுக்கோங்க.
இந்த சமயம் நண்பர்களே, இந்த தைப்பூச தினத்தில் நம்ம முருகப்பெருமானை நோக்கி விரதங்களையும் வழிபாடுகளையும் அந்த முருகப்பெருமான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட விட்டார் அப்படின்னா நிச்சயமாக அன்றைய தினம் அந்த முருகப்பெருமான் நம்முடைய வீடு தேடி வருவார். வாரம் அப்படி முருகப்பெருமான் நம் வீடு தேடி வராரு அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள் நமக்கு தென்படும். அந்த அறிகுறிகளை வைத்தே முருகப்பெருமான் நம்முடைய வீட்டில் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்களே, மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தைப்பூச தினம் அப்படின்னா வருகிற 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தைப்பூசம் வருது. அந்த தைப்பூச திருநாளில் இரவு 7:30 முன்னாடி இந்த அறிகுறி நமக்கு தென்பட்டது அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் நம் வீட்டிற்குள் வந்து விட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இப்போ நாம் அந்த அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். நாம் முதல்ல பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, இந்த தைப்பூச தினத்தன்று திடீரென நம் வீட்டிற்குள் கருப்பு எறும்புகள் நுழையும். ஆமா நண்பர்களே, கருப்பு எறும்புகள் தான், சிவப்பு எறும்புகள் கிடையாது. இப்படி வரக்கூடிய கருப்பு எறும்புகள் ஏராளமாகத்தான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில எறும்புகள் நம் வீட்டிற்குள் வந்துச்சு அப்படின்னாலே போதும், அந்த முருகப்பெருமானே நம்முடைய வீட்டிற்குள் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஒரு சில பேர் இந்த கருப்பு எறும்பு நம்முடைய வீட்டிற்குள் வந்தால் நம் வீட்டில் ஏதோ செய்வினை கோளாறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த தைப்பூச திருநாளில் நம் வீட்டிற்குள் இந்த கருப்பு எறும்பு நுழைவதற்கான சரியான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம முருகப்பெருமானுக்காக ஏராளமான இனிப்பு பண்டங்கள் படையலகம் வச்சிருப்போம். அந்த இனிப்பு பண்டங்களை உண்பதற்காக இந்த கருப்பு எறும்புகள் நம்முடைய வீட்டிற்குள் நுழையும். இப்படி வரக்கூடிய அந்த கருப்பு எறும்புகள் நாம் உண்பதற்கு ஏதாச்சும் இனிப்பு பொருட்களை கொடுத்தோம் அப்படின்னா நம் வீட்டிற்கு ஏராளமான புண்ணியங்களும் அதிகப்படியான நன்மைகளும் கிடைக்குமாம். அடுத்து இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டிற்குள் நீங்கள் இருக்கும்போது திடீரென முருகப்பெருமானின் வாகனமான மயில் கத்தும் சத்தம் கேட்கும். ஆமா நண்பர்களே, உங்களால் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம். நான் தான் டவுனில் வாழ்கிறேனே, சிட்டியில் வாழ்கிறேனே, எனக்கு இந்த மயிலுக்கும் சத்தம் கேட்குமா அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் கடினமான விஷயம் அப்படின்னு எனக்குமே தெரியும். ஒருவேளை நீங்கள் சிட்டிலேயோ இல்லை டவுனில் இருந்தால் கூட உங்களுக்கு இந்த அறிகுறிகள் தென்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயமாகவே இருக்கும். அதனால் சிட்டியில் வாழக்கூடியவங்களும் நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் ஏதாச்சும் ஒன்றாவது நிச்சயமாக தெரியும். அப்படியும் நீங்கள் டவுன் பக்கம் இருந்தும் உங்களுக்கு இந்த மயில் கத்தும் சத்தம் கேட்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப கொடுத்து வைத்த நபர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மித்தபடி நீங்கள் கிராமங்கள்லையோ உள்ளூர்லேயோ வாழ்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த மயில் கத்தும் சத்தம் கேட்கும்போது உங்களுடைய வீட்டிற்குள் அந்த முருகப்பெருமான் நுழைகிறார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
அதனால் தைப்பூச தினத்தன்று மயில் சத்தம் கத்தும் சத்தம் கேட்டால் மயில்களையோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப பாக்கியசாலிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களுடைய வீட்டிற்குள்ள நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் தெய்வீக நறுமணங்கள் வரும். அதாவது சாம்பிராணி வாசனை, குங்குளியத்தின் வாசனை, பச்சை கற்பூரத்தின் வாசனை அப்படின்னு, இல்லைன்னா விபூதி சந்தனங்களின் வாசனைகளும் மல்லிகைப்பூவின் நறுமணமும் வரும். இந்த மாதிரியான தெய்வீக நறுமணங்கள் திடீரென உங்களுடைய வீட்டிற்குள் வருகிறது அப்படின்னா அந்த முருகப்பெருமான் நேரடியாக உங்கள் வீட்டிற்குள் வந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஒருவேளை நீங்கள் நகர்ப்புறங்களில் தான் வாழ்கிறீங்க அப்படின்னாலும் இந்த அறிகுறி நிச்சயமாக உங்களுடைய வீட்டிற்குள் தென்படும். அடுத்து நாலாவது அறிகுறியாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் திரும்ப திரும்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு வாட்டி மட்டும் சத்தம் போட்டுக்கிட்டு விடாமல் திரும்ப திரும்ப 2-3 வாட்டி சத்தம் போடும். அப்படியும் இல்லைன்னா சுவத்தில் இருக்கக்கூடிய பல்லிகள் திடீரென நிலத்தில் விழுந்து ஓடத் தொடங்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னாலும் உங்கள் வீட்டுக்குள்ள மிருகங்கள் வந்திருக்கிறார், அதாவது Murugan வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அஞ்சாவது பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் தைப்பூச தினத்தன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய Murugan இன் உருவப்படத்திற்கு நெய்வேத்தியங்கள் படைத்து பூமாலைகளையும் பூக்களையும் சாற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது திடீரென Murugan இன் உருவப்படத்திலிருந்து ஒரு பூ தானாக கீழே விழுது அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் அந்த முருகப்பெருமான் ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கிறதையும் உங்கள் வீட்டிலே எப்போதும் அந்த முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவில் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்கு முருகப்பெருமான் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த அறிகுறி மூலயமா தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா Murugan பெயரினாலே அன்னதானம் பண்ணலாம். இல்லைங்க என்னால் அந்தளவுக்கு வசதி இல்லைன்னா வீட்டில் சமைக்கிற சாதத்தவே ஒரு 2 பேர்த்துக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் ஹோட்டலில் கூட ஒரு 2 பேர்த்துக்காவது சாப்பாடு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 3 3 இட்லி ஒரு 2 பொட்டலம் கட்டி அதில் ஒரு பாட்டில் தண்ணி, ஒரு 10 10 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி அதுக்குள்ளே வச்சு 2 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த Murugan உடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். Murugan உடைய ஆசி அனைவருக்கும் கிடைக்கிறதுக்கு மனமாற அந்த Murugan ஐ வேண்டுகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.